இறை விஞ்ஞானம் தொடர் சிந்தனையின் எட்டாம் பாகத்தில் பிரபஞ்ச பரிணாமம் பற்றிய இரண்டாம் அமர்விலே மேலும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். நேற்றைய தினம் நவ கோள்கள் பற்றிய விளக்கத்தை பார்த்தோம். சூரியன், அதை சார்ந்த ஒன்பது துணைக்கோள்கள், புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள் இல்லை, பூமிக்கு சந்திரன், செவ்வாய்க்கு இரண்டு, குருவுக்கு ஐம்பத்தி மூன்று, சனிக்கு ஐம்பத்தி மூன்று, யுரேனஸுக்கு இருபத்தி ஏழு, நெப்டியூனுக்கு பதினான்கு, புளூட்டோவுக்கு துணைக்கோள் கிடையாது. சரி, இப்போ ஒவ்வொரு கோளும் ஏன் சுழல்கிறது, ஏன் ஒன்றை மையமாக கொண்டு சுற்றி வருகிறது என்ற இரண்டு கேள்விகளை நேற்றைக்கு வைத்திருந்தோம். இயக்கம் என்பதே சுழற்சி தான். உதாரணமா நாம குழாயில தண்ணீர் வருவதை பார்க்கிறோம். அது சீராக நேராக வருவதில்லை, ஒரு லேசான ஒரு சுழற்சியோடு வருவதை நாம் பார்க்கிறோம். அப்ப சுழற்சி இல்லாத ஒன்று இந்த உலகில் பிரபஞ்சத்தில் கிடையாது. காரணம் என்ன என்றால், தோன்றிய அனைத்தும் இறைத்துகள்களின் சேர்க்கையே. இறைத்துகளும் இயக்கத்தில் சுழற்சியிலே தான் பிறந்தது. அதனால் இறைத்துகளின் கூட்டாகிய விண்களின் கூட்டாகிய அனைத்தும் தன்னைத்தான் சுழன்று கொண்டுதான் இருக்கும். சரி, ஏன் சுற்றி வருகின்றன? இப்ப சூரியனை மையமாக வைத்துக் கொண்டு ஒன்பது கோள்கள் சுற்றி வருகின்றன. ஏன் சுற்றி வர வேண்டும் என்றால், சூரியனுடைய தற்சுழற்சி இருக்கு. அந்த தற்சுழற்சியின் காரணமாக சூரியனிலிருந்து வெளிப்படுகின்ற காந்த அலைகள் இது எவ்வளவு தூரம் போகும்? சூரியனுடைய அளவோ ஏழு லட்சம் கிலோமீட்டர். ஆனால் அதிலிருந்து வருகின்ற காந்த அலைக்களம் எவ்வளவு தூரம் போகிறது என்றால் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு மடங்கு அதிகமாக போகிறது. அதாவது எழுநூறு கோடி மைல்களுக்கு அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. பரு பொருட்களுக்குத்தான் எல்லை நாம் கணிக்க முடியும், காந்தலைகளுக்கு எல்லை கணிக்க முடியாது. அதுக்கு மகரிஷி ஒரு உதாரணம் சொல்லுவார். விளக்கு எரியுது, சுடர் பிரகாசிக்கிறது. அந்த சுடர் எந்த அளவுக்கு இருக்கிறது? அது ஒரு ஷேப் இருக்கு, அது இந்த அளவு என்று எல்லை காண முடியும். சரி, இந்த சுடர் வெளிச்சம் தருகிறது இல்லையா? இந்த வெளிச்சம் எங்கே முடிந்து இருள் தொடங்குகிறது?
வெளிச்சம் எங்கே முடிந்து இருள் தொடங்குகிறது? அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட கோடு எங்கே? வகுக்க முடிகிறதா? இல்லை. அது போலத்தான் காந்த அலைகளுக்கு எல்லை கிடையாது, கண்டுபிடிக்க முடியாது. எனவே ஏழு லட்சம் கிலோமீட்டர் விட்டமுள்ள சூரியனிலிருந்து புறப்படுகின்ற காந்த அலைக்களம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு மடங்கு என்று விஞ்ஞானம் புளூட்டோ கிரகத்தை மையப்படுத்தி பேசுகிறதை தவிர எல்லை காணவில்லை. சரி, இப்போ இந்த சூரியன் சுழகின்ற போது அதனோடு மையத்திலிருந்து வெளிப்படுகின்ற காந்தலைகளும் சுழன்று கொண்டேதானே இருக்கு. அந்த சுழற்சி இந்த ஒன்பது துணைக்கோள்களையும் தள்ளும் அல்லவா? இப்போ காற்றடித்தால் மரத்தினுடைய இலைகள் கிளைகள் அசைகிறது இல்லையா? அதே போல இந்த சூரியனின் காந்த அலைக்களம் சுழல்கின்ற போது அதை சார்ந்திருக்கின்ற ஒன்பது கோள்களையும் தள்ளும் அல்லவா? அப்படி தள்ளுகின்ற போது அதற்கு சுழற்சி அமைகிறது. அந்த வேகத்தோடு கோள்களும் துணைக்கோள்களும் சுற்றி வருகின்றன. சரி, இப்போ உம் எவ்வளவு வேகம் ஓடும்? சூரியனுடைய காந்த அலைக்களம் ஒரே வேகம்தான். அதற்குள் அமைந்திருக்கின்ற ஒன்பது துணைக்கோள்கள் எல்லாமே சம வேகத்தில் சுழலுமா, சுற்றி வருமா என்றால் இல்லை. பிறகு என்ன பேதப்படுகிறது? இப்ப பூமி எடுத்துக்கொள்ளுங்களேன். அறுபத்தி ஏழாயிரம் மைல் வேகத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐம்பது மைல் வேகத்துல சுழன்று கொண்டிருக்கிறது. எனவே சுழற்சி இல்லாத ஒன்று இல்லை, ஓட்டம் இல்லாததும் இல்லை. எது இந்த வேகத்தை நிச்சயிக்கிறது என்றால், இப்போ சூரியனின் காந்தலைகளின் வேகம் மைனஸ் குறிப்பிட்ட துணைக்கோள், பூமி அல்லது புதன், இப்படி குறிப்பிட்ட துணைக்கோள், இதற்கென்று ஒரு எடை இருக்கு இல்லையா? இந்த எடை அந்த வேகத்திற்கு ஒரு தடை தானே. இந்த தடையை மீறி தள்ளினால்தான் அது முன்னோக்கி போகும். அப்போ சூரியனின் காந்த களத்தின் வேகம் மைனஸ் குறிப்பிட்ட கோள் ஏற்படுத்துகின்ற தடை ஈக்குவல் டு அந்த குறிப்பிட்ட துணைக்கோளுடைய சுற்று வேகம், சுற்றி வரக்கூடிய வேகம்.
இப்படி ஒவ்வொரு கோளும் சூரியனை தாய்க்கோளாக மையமாக வைத்துக்கொண்டு சுழன்று வந்து கொண்டு சுற்றி சுழன்றும் சுற்றியும் வந்து கொண்டிருக்கின்றது. சுழல்கின்ற விண்ணின் அலைவேகத்திற்கு தகுந்தாற் போல அதன் விலக்கும் சக்தி அமைவதால் எந்த கோளும் இன்னொரு கோளோடு மோதுவது இல்லை. ஏற்கனவே அணு சேர்க்கையிலே பார்த்தோம். ஒரு எலக்ட்ரான் இன்னொரு எலக்ட்ரான் இரண்டுக்கும் சுழற்சி வேகம் உண்டு. அந்த இரண்டின் வேகத்தை வேகத்தின் கூட்டுத்தொகை சூழ்ந்திருக்கின்ற சுத்த வெளியின் அழுத்தத்திற்கு சமமாகின்ற வரைக்கும் அது மாறும். சமமாகிவிட்டால் அது நிலைத்த தூரமாக அமைந்து போகும். அதனால்தான் எந்த கோளும் இன்னொரு கோளோடு மோதுவது இல்லை. சில பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஏதோ ஒரு வால் நட்சத்திரம் குரு என்ற கோளோடு மோதுகிறது என்று செய்தித்தாள்களிலே பேசினாங்க. ஆனா அந்த விஞ்ஞானி நேர்காணலிலே பேசுகின்ற போது அவர் கிளாஷ் என்ற வார்த்தையை பயன்படுத்தல, அப்சார்ப்ஷன் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினார். அப்போ எரிக்கற்கள், விண்மீனுங்க, இந்த வால் நட்சத்திரங்கள் இவையெல்லாம் அதுக்கு தனித்த ஆர்பிட் கிடையாது. அருகில் உள்ள ஒரு கோளை மையமாக வைத்துக்கொண்டு அதனோடு சேர்ந்து தான் சொல்லலாம். எப்படி நாம வந்து எட்நூத்தி இருபது கோடி மக்களும் பல லட்சக்கணக்கான ஜீவராசிகளும் பூமியோடு சேர்ந்து சுற்றி வருகின்றோம், சுழல்கின்றோமோ, அதே போல ஒவ்வொன்றுக்கும் அமையும். அதனால் அந்த வால் நட்சத்திரம் குரு என்ற கோளுடைய எல்லைக்குள் வந்தது. அது ஈர்க்கப்பட்டு குரு என்ற கோளுடைய மையம் வரைக்கும் தான் போக முடியுமே தவிர அதை பொத்துக்கொண்டு மறுபக்கம் போகாது. இப்படி அந்த ஈர்ப்பு சக்தி, இப்ப பூமியில் ஹைட்ரஜன் என்ற லேசான காற்று, ஆக்சிஜன் என்ற வெப்பக்காற்று, கடல் நீர், கெட்டி பொருட்களில் மண் முதல் ஆஸ்மியம் வரைக்கும் நான்கு பூதங்களும், இந்த நான்குக்கும் மூலமாகிய விண் சேர்த்து ஐந்து பௌதிகங்கள் உள்ளன. இந்த பூமிக்குள்ளேயே இப்ப தங்கம் எங்க கிடைக்குதுங்க? மண்ணு மேலே கிடைக்குது, லேசான கற்கள் அதுக்கு கீழே கிடைக்குது, கடின பாறைகள் அதுக்கும் கீழே கிடக்குது.
அலுமினியம், அதுக்கு கீழே இரும்பு, வெள்ளி, பித்தளை, அதுக்கும் கீழே தானே தங்கம் கிடைக்குது, அதுக்கும் கீழே பிளாட்டினம். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் அதனுடைய ஸ்பெசிபிக் கிராவிட்டி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள், கியூபிக், அதற்குள் எத்தனை அணுக்கள் நெருங்கியிருக்கின்றனவோ அதுதான் அதனுடைய துல்லிய சமதள சீர்மை, ஸ்பெசிபிக் கிராவிட்டி. அப்ப அதிகமா இருந்தா எடை கூடும். எடை கூடினால் மையத்தை நோக்கி தான் அது சுற்றுவட்ட பாதை அமைத்துக் கொள்ளும். நேற்றைக்கு பார்த்தோம், புதன் என்ற கோள் சூரியனுக்கு அடுத்த நிலையிலேயே முதல் ஆர்பிட்ல அமையுது. புளூட்டோ கடைசியில் இருக்கு. இது லிக்விட் மெட்டல், அது வெறும் ஹைட்ரோஜன் காற்று. அப்ப அதனுடைய ஸ்பெசிபிக் கிராவிட்டி தகுந்தாற் போல, ஒட்டுமொத்த கோளின் எடைக்கு தகுந்தாற் போல அந்தந்த இடத்தை அது அமைத்துக் கொள்கிறது. இடம் மாறினா பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. இடம் மாறினா சிக்கலாயிடும். அப்படி எல்லாமே இயற்கையிலே அதன் அதன் ஸ்பெசிபிக் கிராவிட்டிக்கு தகுந்தாற் போல அந்தந்த இடத்திலே அது இடம் கொள்கிறது. இப்படி பல வகையான அணு திணிவுடைய பொருட்கள் இந்த பூமியிலே இருக்கின்றன. இரும்பு போல அதே இடத்துல தங்கமும் கிடைச்சிருந்தா தங்கம் ஏங்க கில கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு போக போகுது? அதிலே நட்டு போல்ட்டெல்லாம் செஞ்சிருப்போம். அப்ப தங்கத்துக்கு ஏன் மதிப்பு? மிக ஆழத்தில் இருப்பதனால அதை எட்டுவது கடினம், கிடைப்பதும் குறைவு. அப்போ எது குறைவாக இருக்கிறது, டிமாண்ட் தேவை அதிகமாக இருக்கிறதோ அதுக்கு விலை ஏறும். அதாவது சப்ளை கம்மியா இருந்து டிமாண்ட் அதிகமா இருந்தா விலை ஏறும். டிமாண்ட் குறைவா இருந்து சப்ளை அதிகமா இருந்தா விலை குறையும். சப்ளையும் டிமாண்டும் சரியா இருந்தா தான் விலை ஒரே மாதிரி எப்பவும் இருக்கும். அது போல இந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டி பிரின்சிபிள் படி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தன்மை அமைந்து இந்த பூமியிலேயே பல வகையான உலோகங்கள், ரசாயனங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. சரி, எதுவரைக்கும் இந்த பொருட்கள் உருவாக முடியும்? அடுத்த கேள்வி. பூமிக்குள்ள பல வகை தாதுக்கள் உள்ளன. எந்த அணு சேர்க்கை மேக்சிமம் ஸ்பெசிபிக் கிராவிட்டி எவ்வளவு என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, இப்ப இந்த யுரேனியம் என்ன சொல்றாங்க, அது வெடிப்பொருளாக நம்ம பயன்படுத்த பயன்படுத்துகிறோம். ஏன் அது வெடிக்குது, ஏன் அது உருமாறுது என்றால் மிக அதிகமான அணு சேர்க்கை.
அந்த அளவுக்கு அணு சேர்ந்தால், கூடினால் அது வெடிக்கத்தான் போகும். அதனால தான் பூமியின் மையத்துல அணுக்கள் மேற்கொண்டு நெருங்க முடியாத அளவுக்கு நெருங்குகின்ற போது அங்கே அட்டாமிக் ஃபிஷன், அணு சிதைகிறது. எப்படி அணுகுண்டு வெடித்தால் ஓசையாக, வெப்பமாக, வெளிச்சமாக மாற்றம் பெறுகிறதோ, அதே போல பூமிக்குள்ளேயும் ஒரு ஃபிஷன் இருக்கு. ஆனா பூமி சிதற வைக்க முடியாது. அதுவும் பூமியுடைய ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தியும் சமமா இருக்கும். அதனால பூமி பிளக்காது. அப்ப என்ன ஆகிறது? இந்த அளவுக்கு அதிகமாக நெருங்குகின்ற அணுக்கள் அப்போதே சிதைய அது வெப்பமாக மாற்றமடைகிறது. அதனால் பூமியின் மைய பகுதியில ஒரு பெரிய நெருப்பு குழம்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த நெருப்பு குழம்பு வெப்பத்தால் பொருட்கள் விரிவடையும். இது பௌதிக விதி. இப்ப பூமி விரியுமா? விரியாது. வெப்பம் தோன்றுகின்ற போது பிரஷர் எதுவும் ஏற்படும் இல்லையா? அதிகமாகும் இல்லையா? தவிர்க்க முடியாது. அப்ப என்ன ஆகும்? அது பூமியும் விரியாது, பிரஷர் அழுத்தமும் கூடிக்கொண்டே போகுது. என்ன ஆக முடியும் என்றால், எங்கே லேசான அணு அடுக்குகள் உள்ளனவோ அந்த லேசான அணு அடுக்குகளை பொத்துக்கொண்டு இந்த நெருப்பு குழம்பு வெளியே வரும். அதுதான் வால்கனோஸ், எரிமலைகள். இந்த எரிமலைகள் நெருப்பு குழம்பாக ஓடும், இரும்பை உருக்கி விட்டது போல ஓடும். எங்கே பூமி சமன்படுகிறதோ அது வரைக்கும் ஓடும். இவை குளிர்ந்ததுதான் காலத்தால் நாம் மலைகள் என்று பேசுகிறோம். எரிமலைகள் வெப்பம் குறைந்து கொண்டே வந்து ஒரு கட்டத்தில் வெப்பம் நீங்கிவிட்டால் அப்போ நெருப்பை எடுத்துடுறோம், எரிமலை மலையாகிறது. மலை அப்படியே இருக்குமா? மழை பெய்ய பெய்ய அது மேற்பகுதி கரையும். அந்த கரைந்த துகள் மணலாக கீழ் நோக்கி வரும். இந்த மணல் காலப்போக்கில் மண்ணாக மாறும். மண் சத்து மண்ணாக மாறும். அந்த சத்து மண்ணில இருந்து தான் தாவரங்கள் முளைக்கும். மணலையும் தாவரம் வராது, மண்ணிலையும் தாவரம் வராது. சத்து மண்ணாக மாறும். அப்ப அந்த சத்து என்பது என்ன? அதான் ஜீவாந்த துகள்கள். அப்ப மண்ணு மண்ணோடு ஜீவாந்தம் சேர்கின்ற போதுதான் அது சத்து மண்ணாக மாறும். அதிலே தான் ஜீவன்கள் உருவாகும். சரி, இப்ப முதல் தாவரத்திற்கு யார் விதை போட முடியும்?
இல்லையா? அதாவது ஒரு அருமையான கண்ணதாசனுடைய பாடல், காற்று வந்தால் மரம் அசையும், காற்றை கண்டது உண்டா? வீதி எங்கும் புல் முளைக்கும் விதையை கண்டது உண்டா? கடலின் நீரை மேகம் வாங்கும் கண்கள் பார்த்தது உண்டா? உடலுக்குள்ளே உள்ளம் உண்டு, உருவம் அங்கு உண்டா? இல்லையா? எல்லாம் நடக்குது, ஆனா நமக்கு காட்சிக்கு எட்டுவதில்லை. அது போல ஒவ்வொன்றிலிருந்தும் ஏற்படக்கூடிய தர மாற்றங்கள், அதுதான் பூமியில் தோன்றிய பல வகையான உலோகங்கள், ரசாயனங்கள், தாதுக்கள், பிறகு ஜீவராசிகள். இதுல மலைக்கு மேலேயும் ஊற்றுகள் இருக்குன்னு நாம் பார்க்கிறோம். எப்படி வரும்? பூமிக்கு கீழே ஊற்று இருப்பது இயல்பு, மலை மேல எப்படி ஊற்று இருக்க முடியும் என்றால், மலைக்குள்ளும் அணு அடுக்குகளோடு ஊடுருவி கடல் நீர் பூமியின் சுழற்சியின் காரணமாக உச்சிக்கு போகும். எங்கெல்லாம் அணு அடுக்குகள் வந்து உள்ள காற்று இருக்கிறதோ அது ஒரு இடத்துல வெளிப்படும். அந்த பாதையிலேயே நீர் பயணிக்கும். இப்போ கட்டிடங்கள்ல நீர் கசி வருது பாருங்க, எந்த இடத்துல கசியுது? இது ஒரு இடத்துல நீர் உள்ள போகுது. அப்ப எங்கெல்லாம் உள்ள சிமெண்ட்டுடைய நெருக்கம் குறைவாக இருக்கிறதோ, காம்பினேஷன் சரியா இல்லையோ, அதன் வழியாக தண்ணீர் கசிந்து கொண்டே மறுபக்கத்துக்கு போயிடும். இது போலதான் மலைகளிலேயும் கடல் நீர் ஊடுருவி போகும். சரி, இதோட வெப்பமும் சேர்ந்து போகலாம். ஏன்னா இப்போ பூமியின் மையத்திலிருந்து மேல் பரப்பு வரைக்கும், இன்னும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் வச்சுங்களேன், வெப்பம் இருக்கு, நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த வெப்பத்திலே பேதம் உண்டு. அது சார்ந்தே தாவரங்களுடைய மலர்ச்சி மாறுபடுகிறது. உதாரணமா ஒரு கீரை விதை வச்சுங்களேன், நம்ம மண்ணை லேசா பறிச்சு உள்ள விதை போட்டீங்கன்னா அது பயிராக முளைத்து வந்துடும் சில நாட்கள்லேயே. இப்ப இந்த கீரை விதைய ஒரு அடி தோண்டி குழியில போட்டீங்கன்னா கீரை முளைக்குமா? முளைக்காது. இப்போ தென்னங்கொப்பரைய அப்படி லேசா ஒரு அடி பறிச்சு வையுங்களேன், தென்னங்கன்று வருமா? வராது. அப்போ இந்த தென்னங்கன்றில் இருக்கக்கூடிய ஸ்பெசிபிக் கிராவிட்டி அதிகம், கீரை விதையில இருக்கக்கூடிய ஸ்பெசிபிக் கிராவிட்டி குறைவு. அப்ப அந்த குறைந்து இருப்பதனால லேசான வெப்பம் இருந்தாலே அது மலர்ச்சி பெற்றுவிடும். அதுக்கு அதிகமா போனா இப்போ கோழி முட்டையிடுது, அது அடை காக்குது. அடை காத்துல என்னென்ன ஒரு வெப்பம் கொடுத்து கொண்டே இருக்கும். கோழியுடைய அடி வயிற்றுல இருந்து வெப்பம் போ அப்படியே பாஸ் ஆகி வந்து இருபத்தி ஒரு நாட்கள்ல அந்த முட்டை குஞ்சாக மாறி முட்டையை ஓட்டை உடைத்து கொண்டு வெளிவருது. வெப்பம் தானே தேவை. இப்ப நம்ம ஸ்டவ்ல வச்சு அதே முட்டையை போட்டீங்கன்னா ஆம்லெட் தான் வரும், குஞ்சு வராது. அப்போ அந்த தாய் பறவை கொடுப்பது ஒரு டெக்னிக்கல் ஹீட். எந்த அளவுக்கு தேவையோ அதை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கொடுத்தா தான் மலர்ச்சி ஏற்படும். அதே போலத்தான் இந்த பூமியின் மையத்திலிருந்து மேல் பகுதி வரைக்கும் வரக்கூடிய வெப்ப அலைகளிலே டிகிரி மாறுபடும். மையத்திலே அது அதிகமா இருக்கும், மேலே வர வர குறைந்து கொண்டே வரும். இப்போ இன்றைக்கு உலகமே சிந்திக்காத ஒரு கருத்து, ஏன் தென்னை மரங்கள் பனை மரங்கள் எல்லாம் காய்ந்து போகிறது என்றால், இப்ப தமிழ்நாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் போதே முதல்ல போர் போட்டுருவாங்க. யாருக்கும் இந்த போர் பற்றி அறிவே கிடையாதுங்க. என்னோ பூமி கீழே ஒரு கடல் ஓடிட்டு இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்களே தவிர, எங்க குழி போட்டாலும் தண்ணி வரும் நினைக்கிறாங்களே தவிர, கடல் நீர் ஊடுருவித்தான் நீர் ஊற்றுகளாக மாறுகிறது. அதை உறிஞ்சி எடுத்து விட்டால் பயிர்கள் காஞ்சி போகும், மரங்கள் காஞ்சி போகும். ஏன், எப்படி? மத்தியில அதிகமான ஹீட் இருக்குன்னு தெரியும். அது மேலே வர வர அதை மிதப்படுத்துவது எது? மையத்தில் இருக்கின்ற வெப்பம் அப்படியே மேல் பகுதி வரைக்கும் வந்ததுன்னா, இப்போ நம்ம பேசுறோமே குளோபல் வார்மிங், அதான் குளோபல் வார்மிங். அந்த வெப்பத்தை மிதப்படுத்துவது நீர் ஊற்றுக்கள். அந்த ஊற்றுல எல்லாம் உறிஞ்சு உறிஞ்சு எடுத்துட்டீங்கன்னா வெப்பம் அப்படியே மேலே வரும். பனை மரமே தென்னை மரமே காய்ந்து போகும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாருங்க, இரண்டாம் அதிகாரம் வான் சிறப்பு. அந்த வான் சிறப்பிலே பத்து குறட்பாக்களும் மழை நீரைத்தான் பயன் கொள்ள சொல்கிறது தவிர பூமிக்குள்ள போ என்று ஒரு குறள் கூட கிடையாது. நீரூற்றை எடுத்து பயன்படுத்து என்று சொல்லி ஒரு குறள் கூட வள்ளுவர் சொல்லல. ஏன்? அது இயற்கையின் அமைப்பு. அங்க கை வச்சீங்கன்னு சொன்னா இயற்கை மாறுபடும், சாப்பாடு கிடைக்காது. அப்புறம் ஒன்றா மூன்றாம் உலக யுத்தம் இல்லை, சாப்பாட்டிலே சாக போறான் மனுஷன் பஞ்சத்தினால. அதுக்கு அடுத்த கட்டம் ஜீரோ டே.
பெங்களூர்ல ஜீரோ டேன்னு போன சில நாட்கள் முன்னாடி ஒரு சொல் அறிமுகப்படுத்தினாங்க. என்ன ஜீரோ டே? தண்ணி இல்லாமல் சாகின்ற கடைசி நாள். இந்த அவஸ்தை தேவைதானா? எனவே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் நாம் வாழ்கின்ற இந்த பூமி இயற்கை பற்றிய அறிவு அடிப்படை. மற்ற டெக்னாலஜிலாம் அப்புறம், அது இல்லாட்டி செத்தா போயிடுவோம். ஸோ மனிதனுடைய உடல் வாழ்கின்ற பூமி இயற்கை, இந்த அறிவு இல்லைன்னு சொன்னா மனிதன் வாழ்வதற்கே தகுதியற்றவன் தான் சொல்லணும். அது யார் சொல்லிக் கொடுப்பாங்க? தானே தெரியுமா? பள்ளி, கல்லூரி, கல்வி முறையில தானே முதல்ல கொடுக்கணும். அதே எத்தனை கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் கற்றுக் தருகின்றன. இப்படி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நேரம் கருதி இன்றைக்கு இதோடு நிறைவு செய்வோம். நாளைக்கு மற்ற கருத்துக்களை பார்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி என்ற உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. ஐயா அஹ், ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா, ஐயாவை வாழ்த்துறீங்களா?
வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக தற்போது நிலவும் சூழ்நிலைக்கு ஏற்பவாறு அழகாக அறிவுரைகள் வழங்கி விளக்கமும் அளித்த அருள்நெறி மூத்த பேராசிரியர் அருள்நெறி பழனி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களையும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை துரை ஐயா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்புவில சுழலும் நுண்விண்ணாம் இதன் திணிவு மடிப்புவில சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடனுரிமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க.
வாழ்க.
நன்றிங்க.
நன்றி. வாழ்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஓகே, யாரு ஹோஸ்டா இருக்கிறது?
மீட்டிங்ல இருந்து லீவ் ஆயிடலாமா?
ஆ லீவ் எண்ட் பண்ணிடுவானா?
ஓகே ஓகே, மீட்டிங் எண்ட் பண்ணிருங்க. ரெக்கார்ட் ஸ்டாப் பண்ணிட்டு எண்ட் பண்ணிருங்க.